நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து மாறன் கையில் மோதிரமெல்லாம் போட்டு விட்றாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்களுக்குள்ளே வந்து வள்ளி வந்து ஃபோன் போட்டு கட் பண்ணுறாங்கல்ல, உடனே வந்து நம்ம வீரா வந்து கேட்குறாங்க, என்னங்க சொன்னாங்க வள்ளியம்மா அப்படின்னு கேட்டவுடனே, இல்லை அவங்க ஒரு 2-3 நாள் இருந்துட்டு பதறாமல் வர சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்க போகிறேன், டார்லிங் நீ வாரியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் வரல நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி வீரா சொன்னோடனே, சரி சரி நீங்கள் எல்லாம் இருங்க, நான் போய் ஒரு தூக்கத்தை போட்டு வரேன், நல்ல சாப்பாடு எப்பா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து அவங்க வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா மாடியில் வந்து நம்ம வீரா வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து போகிறாங்க. என்னடி வீரா இங்கே வந்து தனியாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அம்மா கண்மணி சாப்பிட்டாளா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லடி அவள் சாப்பிடல, நான் எவ்வளவோ சொல்லியும் அவள் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிறகு எதுக்குமா அவ இங்கே வந்தாளாம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சரி அவளை விடுடி, அவள் ஏதோ கோவத்தில் இருக்கா, மாறன் தம்பியை தான் அவங்களுக்கு அவருக்கு ஆரம்பத்துலேருந்து பிடிக்காதுல, அதனால கோவத்தில் இருக்கா, சரி விடு, ஆனால் நான் அவங்ககிட்ட ஒரு உண்மையை சொன்னோம்டி அப்படிங்க சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லடி எப்படி தேடினாலும் வந்து மாறன் தம்பி மாதிரி வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து கிடைக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா என்னம்மா இதையே சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா வந்து கேட்காங்க. ஆமாடி என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், அதாவது பொண்டாட்டி பிடிச்சது செய்கிறது, அதாவது வெளியில் கூட்டு போகிறது, அதெல்லாம் நல்ல புருஷனுக்கு அழகு இல்லடி. வீட்டில் அவங்க வந்து எவ்வளோ வேலை செய்கிறாங்களோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கிறதாண்டி உண்மையான அழகு. பாத்தியா இன்றைக்கி மாறன் தம்பி வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாரு, அப்படி பார்க்கும்போதே தெரியாதா அவர் வந்து எப்படிப்பட்டவர்னு. உங்கள் அண்ணனும் உங்கள் அப்பாவும் அப்படி தாண்டி அப்படி பார்த்துக்குருவாங்க, தங்கமானவங்க. எனக்கு வந்து மாறன் தம்பியை பார்க்கும்போது உங்கள் அப்பாவையும் உங்கள் அண்ணனையும் பார்க்குற மாதிரி தாண்டி ஞாபகம் இருக்குது. தயவுசெய்து வந்து மாறன் தம்பியை வந்து எந்த காரணத்துக்கு கொண்டு விட்டுறாதடி, அவர் வந்து உன் கழுத்தில் வந்து தாலி கட்டினது வேணால் தப்பான முறையில் இருக்கலாம், ஆனால் அவர் வந்து ரொம்ப நல்லவர்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து வீரா வந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல மாறன் வந்து அந்த ரூமுக்குள்ளே இருக்காங்க. அப்போ வந்து பிருந்தா போகிறாங்க. மாமா மாமா உங்ககிட்ட ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து நான் காட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன பிருந்தா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீராவோட ஆல்பத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அண்ணா மாமா இதை பாருங்கள், இதில் வந்து எங்கள் அக்காவோட சின்ன வயசு ஃபோட்டோலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்த எல்லா ஃபோட்டோவும் இருக்குது, எங்கள் அக்காவுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணி அசத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா சரி கொடு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபோட்டோவெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அப்துல் கலாம் ஐயா இருக்கார்ல, அவங்களோட கையில் வந்து ஒரு அவார்டு வாங்கின மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. இது எப்போ வாங்கினது அப்படின்னு கேட்டோடனேயும், எங்கள் அக்கா வந்து நல்லா பேசுவா, அதனால் ஸ்கூல் படிக்கும்போது வந்து பேச்சு போட்டி நடந்துச்சு, அப்போ தான் அப்துல் கலாம் ஐயா அங்கே வந்து வந்திருந்தாங்க, அவங்க கையால் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எல்லாம் வாங்கினா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா சூப்பர் சூப்பர், அப்படின்னா நான் ஒரு நல்ல ஒரு பொண்டாட்டி தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எங்கள் அக்காவோட ஆசை வந்து ஒன்று நிறைவேறாமே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பிருந்தா சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எங்கள் அக்காவுக்கு வந்து MBA படித்து முடிச்சுட்டு பெரிய IT கம்பெனியில் வந்து வேலைக்கு போகணுன்னு ஆசை, அதனால தான் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தா, அதுக்குள்ளே வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆனதில் வந்து எங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சு, எல்லோரும் வந்து ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாறனுக்கு வந்து ரொம்ப கவலையாயிருது. பிருந்தா எனக்கு ஒரு ஜூஸ் போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டு அங்கனக்குள்ளே நம்ம வீராவோட அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட போய் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குற மாதிரி காட்டுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு அன்றைக்கி நடந்தது, நீங்கள் உங்கள் தங்கச்சியெல்லாம் எப்படி வளர்த்தீங்கன்ட்டு அவங்க பேசுகிறத வச்சே தெரியுது, தயவுசெய்து வந்து என்னை மன்னிச்சிருங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம மாறன் வந்து சபதம் எடுக்காங்க. கண்டிப்பாக வந்து வீராவை எம்பிஏ படிக்க வச்சு நீங்கள் எப்படியெல்லாம் ஆக்கணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி நான் ஆக்குவேன், இது வந்து சத்தியம், சும்மா சொல்லலை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. பின்னாடி வந்து ராகவன் பார்த்துறாரு. டேய் சாரிடா, என்னால் தான்டா எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்காரு. டேய் விட்றா, நினச்சதையே பேசிக்கிட்டு இருக்காத, அதான் முடிஞ்சு போச்சுல விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கண்மணி வந்து கூப்பிட்றாங்க, என்னங்க என்னங்கன்னு சொல்லிட்டு. ஏ அங்கே பாரு அண்ணி கூப்பிட்றாங்க, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து மாறன் வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம மாறன் வீரா வந்து வீட்டுக்கு கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே சாமி கும்பிட்டு வழி அனுப்பி வைக்காங்க. அப்போ வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, வீராவோட அம்மா வந்து, ஏய் கண்மணி வாடி, நீ தாண்டி அம்மா ஸ்தானத்துலேருந்து இந்த சீதனத்தை வந்து கொடுக்கணும், நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல சீர்வரிசை மாதிரி கொடுக்கணும்ல, அதெல்லாம் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் வரல, எனக்கெல்லாம் விருப்பமில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, தம்பி நீங்களாவது வாங்க, அதாவது அவங்க அவங்க அப்பா ஸ்தானத்துலேருந்து நீங்கள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ராகவனை கூப்பிட்றாங்க. ராகவன் வந்து வரமாட்டேன்னு நின்றுக்கிட்டு இருக்காரு. டேய் வாடா, உன்னை என்னடா வெத்தலை பாக்கு வச்சாடா அழைக்கணும், வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் கூப்பிட்டோடனே சரின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மறு வீட்டுக்கு போனால் ஒரு சீரெல்லாம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் கொடுக்காங்க. அப்போ வந்து பிருந்தா வந்து சொல்கிறாங்க, மாமா அதுக்குள்ளே ஒரு மோதிரம் இருக்குது, அக்காட்ட சொல்லி மாட்டி விட சொல்லுங்கள், அக்கா போட்டு கொடுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம வீரா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் வீரா போட்டு விட்டு ஏன்டி யோசிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னோடனே, சரி ஏங்க கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை வந்து இடிக்கிற மாதிரி போட்டு விடுறாங்க. உடனே நம்ம மாறன் வந்து சொல்கிறாரு, அத்தை பாசம் பாசம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் செல்லம் நம்ம வந்து அத்தை காலில் ஏன் விழுந்து ஆசீர்வாதம் கூடாது, வா விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க எல்லாத்தையும் வழி அனுப்பி வைக்காங்க. எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே மாறன் வந்து பாயை போட்டு கீழே படுக்காரு. அப்பா பயங்கரமான சாப்பாடு, டெய்லி இந்த மாதிரி சாப்பாடு போட்டாலும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே படுக்க போகிறாங்க. டக்கு டக்குன்னு கதவை யாரோ தட்டுறாங்க. ஐயையோ நம்ம ரெண்டு பேரும் தனியாக படுத்திருக்கோம், தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிருமே, இவ யார் கதவை தட்டுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாயை மடித்து கட்டுக்கடியை தள்ளிட்டு போய் கதவை திறக்காங்க. திறந்து பார்த்தா வள்ளி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அத்தை என்னத்தை தூங்குற நேரத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா புதுசாக கல்யாணம் முடிச்சு தூங்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் உன் பொண்டாட்டியெல்லாம் அங்கே விருந்து கூட்டு போனேல, போய் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவளுக்கு எது பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. டேய் அவங்களுக்கு எல்லா பொண்ணுங்களுக்கும் மல்லிகைப்பூனா பிடிக்கும்டா, மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லையே நாளைக்கு வாங்கி கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ வாங்கி கொடுக்க மாட்டே, அதனால தான் நாளே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூவை காட்டுறாங்க. அத்தா என்னத்த மல்லிகைப்பூவோட சுற்றுற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, மல்லிகைப்பூ மட்டுமா, இந்தா பாரு அல்வா கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அல்வா கொடுக்காங்க. இதை வச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே போய் மல்லிகைப்பூவை தலையில் வச்சு விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருங்க, அப்படியே வந்து அந்த அல்வாவை அப்படியே எடுத்து ஊற்று, அதுக்கடுத்து ஒன்று சொல்லவா செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, போதும் போதும் அத்தா நீ ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்க, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் மாற்றிக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.